தாவடி யோட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டு மூதண்ட கூடம் முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே. தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டது அன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடம் முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே. பிரயாணத்திற்கென்று செலுத்துகின்ற மயில் வாகனத்தின் மீதும் தேவர்களின் தலையின் மீதும் தேவரீரின் திருவருள் துணை கொண்டு அடியேன் பாடிய பாடல்களின் அடிகளுடைய ஏட்டின் மீதும் பட்டது அன்றோ. மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி பூமியை யாசித்து பெரிய அண்டகூடத்தின் உச்சியில் முட்டும்படி சிவந்த திருவடியை நீட்டி அளந்த பெருமையை உடைய திருமாலின் மருகராகிய திரு முருகப்பெருமானது சிறிய திருவடி.
விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோ ஹரா. ஓத வினை அகலும், ஓங்கு புகழ் பெருகும், காதல் பொருள் அனைத்தும் கைகூடும், சீத பனிக்கோட்டு வடவர மேல் பாரத போர்த்திட்டும் தனிக்கோட்டு வாரணத்தான் தாழ். தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதென்றோ படி மா வலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடத்து முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே.
15வது பாடல் கந்தர் அலங்காரத்திலே. இந்த பாடலிலே அருணகிரிநாதர் ஒரு புது முறையை கையாண்டிருக்கிறார். அந்த காலத்துல சட்சமயம்னு 6 சமயங்கள் இருந்தது. சைவமாகிய சிவபெருமான், சாக்தமாகிய சக்தி, வைஷ்ணவமாகிய விஷ்ணு, கௌமாரமாகிய சுப்பிரமணிய சுவாமி, காணாபத்தியமாகிய விக்னேஸ்வரர், சௌரமாகிய சூரியன். இந்த 6 சமயங்களும் பல இடத்திலே தோன்றி பாரதத்திலே சண்டையை ஏற்படுத்தி விட்டது. நான் எங்க தெய்வம் தான் பெருசு, உங்க தெய்வம் தான் பெருசுன்னு இந்த சண்டையெல்லாம் நிகழ்த்தி பல சமயம் ஆற வாரம் அது அப்படின்னு அருணகிரிநாதர் பாடுறார். அந்த ஆரவாரம் எல்லாம் நிற்பதற்காக அருணகிரிநாதருடைய தோற்றம் ஏற்பட்டதுன்னு சொன்னா மிகையாகாது. அரு சமய சாத்திர பொருளோனே, அருளில் அருவாக்குண பெரியோனே, குருமுனிவின் ஏத்து முத்தமிழோனே, குமரகுரு கார்த்திகை பெருமானு, கார்த்திகை பெருமாளாக இருக்கிற 6 முகமா இருக்கிற முருகப்பெருமானுடைய 6 முகங்கள் 6 தெய்வங்கள் அப்படிங்கறது அருணகிரிநாதர் பேசுறார். அதனால எல்லா தெய்வமும் அருணகிரிநாதருக்கு ஒண்ணுதான். அந்த விஷயத்தை மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகத்தை எல்லாம் எடுத்து மகாவிஷ்ணுவோட முருகனை சேர்த்தி என்னென்ன நடக்கிறது என்பதையெல்லாம் இந்த பாடல்ல போட்டிருக்கிறார். அதுதான் இந்த பாடலுடைய விசேஷமான ஒரு பொருள். அது என்னன்னு கேட்டாக்கா, அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மயிலி ஒப்பரிய மாமன் உரிதிருடி சப்பைக்கால் அண்ணன் பெருவயிரன் ஆறு முகத்தானுக்கு ஈண்டு என்னும் பெருமை இவை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. காளமேக புலவர் பண்ணது. அவரை புகழ்ந்து பாட சொன்னா அப்பன் இறந்துண்ணின்னு பாட்டார். இறந்துண்ணுதுன்னா பிச்சை எடுத்து வாழுதல். ஆனா நல்ல விதமா சொல்ல போனா பிட்சாடனன்னு சுவாமியோட சிவபெருமானுடைய 64 கோலத்துல அது ஒரு கோலம். ஆத்தாள் மலை நீலி, மலைக்கெல்லாம் மருந்து கொடுக்கக்கூடியவள் பராசக்தி, இமயகிரிக்கு பிறந்தவள் பார்வதி தேவி என்றெல்லாம் சொல்லலாம். அப்படி விளக்கமான பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். அதே போல இங்க அருணகிரிநாதர் முதல் 3 அடியில் முருகப்பெருமானுடைய சிற்றடியும் பின்னாடி இருக்கிற 3 அடிகளிலே மகாவிஷ்ணுடைய பேரடியும் சேர்த்து பாடியிருக்கிறார். அதுதான் இந்த பாடல்ல விசேஷம். இவர் மாமனாகிய மாமன் என்ன பண்ணினா மாமனுடைய செயலுக்கு முருகன் என்ன கனெக்ஷன் என்பதையெல்லாம் இந்த பாடலிலே மிகச் சிறப்பாக அருணகிரிநாதர் போட்டிருக்கிறார். இதுல தாவடி ஓட்டு மயில் அப்படிங்கிற தாவடி அப்படின்னா தாவுதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவுறது. இந்த போர் புரியர் மன்னன் அவசரமா வந்துட்டாங்க எதிரிங்கிறதுக்காக வேகமா போய் குதிரையில ஏறி உட்கார்ந்துன்னா குதிரையை கட்டியிருக்கிற கழியை எடுக்கவே இல்லை. அந்த கழி புட்டுக்கிட்டு வந்து ராஜா பின்னாடி பின்னாடி அடிக்கிறது, சாரி குதிரை ஓடுறது, ராஜா மேல அடி விழுறது, அது தாவடி. இதுதான் வேகமா போற போர் வீரன் குதிரையில ஏறி தாவுகின்ற தாண்டுக்கால் பயணம் போர் என்பதெல்லாம் அந்த தாவடி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு. இதுல கவனிக்க வேண்டியது தாவடி ஓட்டு மயிலிலும் வார்த்தை இருந்தா கூட அங்க யோட்டு யோகாரம் போட்டிருக்கிறதுனால அதனோடு அது மேலேயே முருகனும் இருக்கிறதா தான் அர்த்தம். தாவடி ஓட்டுகின்ற மயிலிலும் அந்த மயில் மேலே முருகப்பெருமானுடைய திருவடி இருக்கிறது. மயில் ஏறி உக்காந்துன்னா முருகன்னா திருவடி ஏறி அதுல உட்காருது. அதனால தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும், தேவர்கள் எல்லாம் 33 கோடி தேவர்களை எல்லாம் பிடிச்சு சூரபத்மன் ஜெயில போட்டு திண்டாட வச்சான். ஜெயந்தன் அவஸ்தப்பட்டான். இந்திரனுடைய பிள்ளை ஜெயந்தன் முருகப்பெருமானுடைய பக்தன். அவன் முருகா நீ காப்பாத்த வேணும்னு கேட்டபோது சொப்பனத்திலே விஸ்வரூப தரிசனமாக காட்டினாங்க. சிறைச்சாலைக்குள்ள விஸ்வரூப தரிசனம் காட்டி திருவடியை தூக்கி தலையில வச்சு, தேவர்கள் தலையில திருவடியை வச்சு கவலை இல்லை உங்களை எல்லாம் காப்பாத்த அனுப்புகிறேன் சொல்லி வீரவாகு தேவரை வர வச்சு அவங்களுக்கு அந்த காட்சியை கொடுத்ததாகவும் திருவடி தந்ததாகவும் கந்த புராணத்துல கதை இருக்கிறது. அதனால தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டது அன்றோ. இதுல ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த பாட்டுல அவர் அறுதியிட்டு கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். தன்னுடைய பாடலிலே முருகப்பெருமானுடைய திருவடி அச்சு இருக்கிறது. அந்த திருவடி வச்சதுனாலே திருப்புகழ் சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமானுடைய திருவடி பெருமையை கேட்டிருக்கு திருப்புகழினாலே. என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ. படினா மண்ணு, படினா பூமி, படி மாபலி பால். மாபலி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த மகாபலி சக்கரவர்த்தி அரக்கன். அவன் என்ன பண்ண, ராட்சச வம்சத்திலே வந்தவன். அவன் என்ன பண்ணினான்னா, சுக்கராச்சாரியார் அரக்கர்களுக்கு குரு, பிருகஸ்பதி தேவர்களுக்கு குரு. இந்த சுக்கராச்சாரியார் ஒரு பெரிய யஜ்யம் பண்ண சொல்லி கொடுக்கிறார். இந்த யஜ்யத்தை பண்ணிட்டு இருக்கான். சக்கரவர்த்தினா உலகத்தை எல்லாம் ஆளக்கூடியவன் அந்த மகாபலி சக்கரவர்த்தி. அந்த யஜ்யத்திலே மகாவிஷ்ணுவானவர் ஐந்தாவது அவதாரம் எடுத்தார், வாமன அவதாரம். அந்த முதல் அவதாரம் மத்ஸ்ய அவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம் அஞ்சாவது அவதாரம். அந்த வாமன அவதாரத்துலதான் லக்ஷ்மி இல்லாம சுவாமி தனியா வர்றார். ஆனா லக்ஷ்மி மறைந்து பின்னாடி வந்துட்டு இருக்கா. பிரம்மச்சாரியா வந்து ஒரு குடுமியை வச்சுட்டு ஒரு கொடையை வச்சுட்டு வந்து நிற்கிறான். இந்த சித்திரத்தை சித்திரசபையில வரைஞ்சி இந்த பாகவத புராண கதையும் இந்த பாடலையும் அங்க எழுதியிருக்கிறோம். யார் திருச்செந்தூருக்கு போக பாக்கியம் கிடைச்சா போயிட்டு சித்திரசபையை பாடுங்கோ, அங்க போய் ஒரு திருப்புகழ் பாடிட்டு வாங்கோ. ஐயப்பன் ரொம்ப உயிரை கொடுத்து அதை பண்ணியிருக்கார். அது போயிட்டு வந்தா உங்களுக்கு எல்லாம் புண்ணியம் கிடைக்கும். அந்த பாவடி ஏட்டிலும் பட்டதென்றோ படி மாபலிப்பால். அந்த மகாபலி சக்கரவர்த்தியின் அவன்கிட்ட 3 அடி கேட்கிற மகாவிஷ்ணு எனக்கு அவன் கேட்கிறான், உனக்கு என்ன வேணும்னா யாரு வந்தாலும் அவங்களுக்கு அள்ளி கொடுக்கணும், கொடுக்கலைன்னா அந்த யாகம் பூர்த்தி ஆகாதுன்னு சுக்கராச்சாரியார் சொல்லியிருக்கார். யாரு என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிற மன்னவன் அந்த சக்கரவர்த்தி ஆகிய மகாபலி மகாவிஷ்ணுவுக்கு என்ன வேணும் சொல்லியான்னா அவனுக்கு அவ்வளவு திமிரு. சுக்கராச்சாரியார் சொல்லி கொடுக்கறத வந்திருக்கிறது மகாவிஷ்ணு, உனக்கு தெரியாத அவன் மாயக்காரன், என்ன வேணா பண்ணுவான், நீ இந்த மாதிரி எதுவும் அவருக்கு ஓகே சொல்லாதே சொல்லியிருக்கா. அப்போ இவர் என்ன பண்றார், சுக்கிரன் மகாபலி சொல்றான், கிடையவே கிடையாது, நான் எங்க சொத்து என்கிட்ட நிறைய இருக்கு, என்ன வேணா கொடுப்பேன்னு. அகங்காரம் மேலிடுதுனாலே பெரிய பக்தனா இருந்தாலும் அவனுக்கு பின்னால சுவாமி என்ன பண்றாருங்கிறத பார்க்கலாம். அகங்காரத்தை அழிக்கணும் முதல்ல, அது ஒரு பெரிய மலை. அந்த அகங்காரத்தை அவனுக்கு தலைக்கு மேல அகங்காரம். அது என்ன பண்ணா, உனக்கு என்ன வேணும், மகாவிஷ்ணுவுக்கே நான் கொடுக்குறேன்னா எனக்கு பாக்கியம் இருக்கு, நான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சுட்டான். அதனால நீ வந்தது மகாவிஷ்ணுவா இருந்தாலும் பரவாயில்ல, கேளு என்ன வேணும்னு. சுவாமி சொன்னார், எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ப்பா, என் காலால 3 அடி மண்ணு வேணும்னு கேட்டாரு. 3 அடி தானே எடுத்துக்கோன்னு தாரவாக்க கமண்டலு எடுத்தாரு. அந்த கமண்டலுல ஒரு அட்சய உடலோடு முன்னாடி விழறதுக்காக ஒரு தாரைக்கு ஒரு பைப்பு மாதிரி வச்சிருப்பான். அந்த கமண்டலு விடும்போது அந்த தண்ணிக்குள்ள ஒரு வண்டு போய் இந்த சுக்கராச்சாரியார் வண்டா போய் உள்ள ஒளிஞ்சுட்டு விடுறாரு. அந்த தண்ணியை வர விடாம, தாரவாத்தா தானே சத்தியம், தாரவாக்கல சத்திய பிரமாணம் கிடையாது. சுவாமி பார்த்தா கையில பவித்திரம் போட்டு இருப்பா பிராமணெல்லாம், அந்த கையில இருக்கிற பவித்திரத்தினால கண்ணை குத்தி விட்டு அந்த துவாரத்துல குத்தி வண்டை வெளியில எடுத்துட்டார். குத்தின போது கண்ணுல பட்டு சுக்கிரனுக்கு இன்ன வரைக்கும் கண்ணு கிடையாது. சுக்கிரன் குருடாயிடுறான். அப்புறம் சுக்கிரன் வெளியில வந்து தான் பண்ண தவறு, மகாவிஷ்ணுவை எதிர்த்த தவறுக்கு அடி வாங்கினான். அப்ப வந்து இவன் தண்ணி வந்துட்டு சத்தியமாயிடுச்சு, எடுத்துக்கோனா. அந்த க்ஷணம் அபாதோஹோஸ்ய விஸ்வாபூதானி திரிபாதஸ்யாமிருதம் திபிஹி திரிபாதோர்த்த உதைப்புஷா பாதோஹோ சேஹாபவாத்மனஹ ததோ விஸ்வம் விக்ராமதுன்னு. அந்த விஸ்வம் பூரா சுவாமி பெருசா விஸ்வரூபம் எடுத்துட்டார் மகாவிஷ்ணு. விஸ்வரூபம் எடுத்தா அந்த உலகம் எங்க, அவர் எங்க, நாம எங்க, யாருக்கும் ஒன்றும் தெரியாது. எல்லா பொருள்களும் உலகம் எல்லாம் சின்ன சின்ன கடுகு மாதிரி அவருக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த பூமி மேல பூரா ஒரு திருவடியை வச்சார். இன்னொரு திருவடியை எடுத்து ஆகாயத்துல வைக்கிறார். இந்த திருவடியை வச்சு பாக்கி ரெண்டுல வைக்க போறேன்னு ரெண்டு கையை நீட்டிண்டு இந்த கோலத்திலே ஒரு பெரிய விஷ்ணு விக்கிரகம் காஞ்சிபுரத்துல உலகளந்த பெருமாள்னு ஒரு இடத்துல இருக்கு. அந்த உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு போய் பார்த்தானா கரைச்சிலேயே இப்படி இருக்குன்னு நான் நிஜத்துல சுவாமி எப்படி இருப்பாருங்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும். காஞ்சிபுரத்துல இருக்கு உலகளந்த பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில். அதே மாதிரி திருக்கோவிலூர்ல சுவாமி தன்னுடைய திருவுடைய ஆகாயத்துல வச்சு இரண்டாவது அடியாக திருவுடைய ஆகாயத்தை வச்சு விடுறார். அந்த கூட மூதண்ட முகடு முட்டை அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. அந்த அண்டக்கூடத்தை தாண்டி மேலே இருக்கிற ஆகாயத்துல போய் காலை வைக்கிறார். பிரம்மன் ரொம்ப காலமா தபஸ் இருந்து ஒரு கமண்டலூர்ல தண்ணியை பண்ணியிருக்கார். அந்த தண்ணியை எடுத்து சுவாமி காலில் அபிஷேகம் பண்றார். சுவாமி காலிலிருந்து புறப்பட்ட அந்த தண்ணி தான் கங்கா நதி. அதனால கங்கை புனித நதி. மகாவிஷ்ணுவுடைய காலில் இருந்து தோன்றினதுனால கங்கை மகாவிஷ்ணுவுடைய பெண். அந்த கங்கை ஆகாசத்துல பறந்து கிடந்தா பகீரதன் பிரயத்தனம் பண்ண காரணத்தினாலே சிவபெருமான் அது ஆகாயத்திலும் பூமிக்கு வர வைத்தார். பூமியில அப்படியே விழுந்தா பூமியை விழுங்கிப்படும் அந்த தண்ணி என்பதனாலே தன் தலையில தாங்கி கொண்டார் சிவபெருமான். அதுல இருந்து ஒரு கீற்றை, தலையில இருந்து ஒரு சின்ன கீற்றை பிரிச்ச உடனே அந்த மயிர்கிடுக்கால வந்த தண்ணி தான் இந்த கங்கை. இவ்வளவு பெருசு ஓடிட்டு இருக்கு புனிதமான கங்கை. அந்த புனித கங்கையாகிய மகாவிஷ்ணுடைய திருவயிற்றிலும் வந்த அந்த பிரசாதத்தை சுவாமி தலையிலே வாங்கிக்கிறார் பெருமான். அதனால சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் வித்தியாசம் கிடையாது. இவர் அவரை பூஜை பண்றார், அவர் இவரை பூஜை பண்றார். இந்த கதைகள் எல்லாம் உள்ள சொருகி அருள்கிறார். ஒரே வார்த்தையில மூதண்ட கூடத்து முகடு முட்ட தன் சேவடி நீட்டும் பெருமான் மகாவிஷ்ணு. அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவை சொல்றார், சிரமோடு இரணியன் உடல் கிழிய ஒரு பொழுது. திருப்புகழ்ல ஒரு பாடல இதை சொல்லிருக்கார் அருணகிரிநாதர். சிரமோடு இரணியன் உடல் கிழிய ஒரு பொழுதில் உகிர் கொடு அரிய நடமிட்டு சித்திரத்தில் பதம் வைத்து சக்கரவர்த்திக்கு சிறையிட்டு சுக்கிரன் அரிய விழிகட உலகடைய நெடியவர். சுக்கிர சக்கரவர்த்திக்கு சித்திரத்தில் தலையில படம் பதம் வைத்து சக்கரவர்த்திக்கு அந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு சிறையிட்டு சுக்கிரன் அரிய விழிகட உலகடைய நெடியவன் தெற்கு திக்கில் அரக்கருக்கு சின்ன முற்று பெற்ற தசரத புத்திரன் திருவில் அழகியன் ஜெயமு மணவலி சிறை சிரம் இருபதும் கரம் இருபதும் உள்ள திக்கட்டை ககனத்திற்கு ஒரு பச்சை பொற்புயலுக்கு சித்திர பெருமானேன்னு அருணகிரிநாதர் ஒரு பாட்டுல திருப்புகழ மகிழ்ந்து அழகாக பாடியிருக்கிறார். வதன சகரோருகன் ஒரு பாடல். கதை கன சாபம் திகிரி வளை வாளோடு கைவசி வித்த நந்த கோபாலன். மகாவிஷ்ணு சொல்லும்போது அவர் கதை, அவர் கையில கோமத்தியம்னு ஒரு கதை, கன சாபம், சாபம்னா சாரங்கம் அப்படிங்கிற வில்லு, திகிரி அப்படின்னா சக்கரம், சுதர்சனம்ங்கிற சக்கரம், வலை அப்படின்னா சுவாமி கையில இருக்கிற பஞ்சசாமியம் அப்படிங்கிற சங்கு, வாள் அவர் கையில நந்தகி அப்படிங்கிற ஒரு வாள். இந்த அஞ்சு கையும் அஞ்சு விஷயமும் அவர் கையில இருக்கிற அவர் பஞ்சாயுதனர், பஞ்ச ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கிற பஞ்ச ஆயுதனர்னு பேரு. கைவசி வித்த நந்தகோபாலன் மகீபன் தேவி மகிழ்ந்து வாழ, யசோதை மகிழ்ந்து வாழ, கயிறோடு லூக்களம் உள்ள ஊக்களம்னா அந்த உரல்ல வந்து சுவாமியை கட்டி விட்டு விடுறா மகாவிஷ்ணுவை. கண்ணனா வந்த போது அந்த இடுப்புல கட்டினதுனால அதுக்கு கயிறுக்கு தாம்பம்னு பேரு. அதனால தாமத்தானால கட்டினதுனால தாமோதரன் என்கின்ற பெயர் கிடைக்கிறது. சுவாமியை உரல்ல கட்டி விட்டா யசோதை கயிறோடு லூக்களம் உருள உலாவிய கள்வன் மகாவிஷ்ணு. ஆகாய கபாலம் பீர நிமிர்ந்து நீள. அப்படிப்பட்ட மகாவிஷ்ணு என்ன பண்ணார்? கள்வன்னா என்ன சொல்லாம சொன்னது 3 அடி சிற்றடி, எடுத்தது பெரிய அடி, அந்த பேரடியால அடிச்சார். அதனால கள்வன் கள்வன் கைரோடு லூகலம் உருள உலாவிய கள்வன் அறப்பயந்து ஆகாய கபாலம் பீர நிமிர்ந்து நீள விதரண மாபலி வெறுவ மகாவிரத வெள்ள பழுக்க நின்ற நாராயண மாமன் சேயை முனிந்த கோவேன் அருணகிரிநாதர் பாடல பாடுற. மத சிகரி கதறி முது முதலை கவர் தர நடிய மடுவதனில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலம் என வரு கருணை வரதன் இகல் இரணியனை உகிர் நுதியில் வகிலும் அடலறி வடிவு குரலாய் மகாபலியை வலிய சிறையிட வெளியின் முகடு கிழிபட முடிய வளர் முகில் நெடுந்த நிருபது வாகபூதரமும் மகுடம் ஒருவதும் முடிய அடுபகடி விடு குரிசில் மருகன் நிச்சர தளமும் ஒரு தாருகாசுரனும் மடிய மலை பொழிவுபட மகர ஜலநிதி குறுகி மருக முறையிட முனியும் வடிவேல நீலகிரி மருவு குருபதி ஓதி பகவதி பகவதி வசுரவாசனி பைரவி கௌரி உமையாள் திரிசூலதரி மனசை மதுபதி அமலை விஜய திருமுறை புனிதை வனிதை அபிநவை அபிராம நாயகிதன் மதலை மலை கிழவன் அனுபவன் அபயலோடு சதுர் மறையின் முதல் நடு முடிவில் மனம் நாரும் சீரடிய முருகனுடைய திருவடி வேதத்தினுடைய முதலிலே, வேதத்தின் நடுவிலே, வேதத்தின் அந்தத்திலே திருவடிப்பட்டதுன்னு திருவடி பெருமையெல்லாம் அப்படியே எடுத்து மகிழ்ந்து போட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். அந்த சீர்பாத வகுப்பிலே அந்த முருகனுடைய சிற்றடி சின்ன அடி அது மூணு வேலை செஞ்சது. மயில் மேல வச்சது, தேவர் தலை மேல வச்சது, பாவடி ஏட்டுல பட்டது. அந்த பாவடி ஏட்டுல பட்டு தன் தலையிலே அருணகிரிநாதருக்கு தலையினாலும் பதமேற்றி அன்போடு உபதேச பொருள் ஊட்டி அப்படிங்கிற ஒரு பாடல்ல தலையிலே முருகப்பெருமானுடைய திருவடியை வச்சு குக்குட தீட்சை பண்ணினதா அருணகிரிநாதரே சரித்திரத்தை கொடுத்திருக்கிற பாடல்ல இருக்கிறது. அதே மாதிரி மகாபலி சக்கரவர்த்தி தலையில சுவாமி காலை வச்சார், ஆகாயத்துல காலை வச்சார் மகாவிஷ்ணு, அந்த தேவர்களை தலையில காலை வச்சார் சுப்பிரமணிய சுவாமி, தாவடி ஓடுகின்ற மயிலிலே காலை வச்சார், பூமியிலே காலை வச்சார் மகாவிஷ்ணு. ஆக இந்த மூணுக்கும் மூணு காட்டி பாடியிருக்கிற இந்த பாடல் தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதென்றோ படி மா வலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூடத்து முகடு முட்டு சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே அப்படிங்கிற ஒரு பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா.